வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பூரில் ஆபரேஷன் சிந்தூர் டிஷர்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு குவியும் ஆர்டர் அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. வெளிநாடுகள்லேருந்து வட மாநிலங்கள்லேருந்து அதிக ஆர்டர்கள் வருவதாக திருப்பூரில் இந்த துணியை வந்து தயாரித்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த நிறுவனங்கள் இப்போ மகிழ்ச்சியோடு தெரிவிச்சிருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற பேரில் டிஷர்ட்டுக்கான ஆர்டர் குவியுதான். ஆபரேஷன் சிந்தூர் மிகப்பெரிய வெற்றி. ஸோ அந்த பேரில் டிஷர்ட்டை போடுறது ரொம்ப பெருமை அப்படின்னு நினச்சி மக்கள், இந்திய மக்கள் ஆர்டர் வந்து போட்டுட்டு இருக்காங்க. நம்ம தமிழகத்திலையும் அது மாதிரியான டிமாண்டு கூடணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆசை. ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத டிஷர்ட்லாம் போட்டுக்கிருக்கோம் தமிழ்நாட்டில். அதுக்கு பதிலாக ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற பெயர் பொறிக்கப்பட்ட டிஷர்ட்டை உடுத்துனா டெஃபினட்டாக நம்மளுடைய ராணுவ வீரர்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மரியாதையாக இருக்கும். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? துருக்கி, அஜர்பைஜான் இந்த இரண்டு நாடுகள் பாகிஸ்தானுக்கு வெளிப்படையாக ஆதரவு தெரிவிச்சிருக்காங்களே, இதன் எதிரொலியாக இப்போ பைகாட் துருக்கி, பைகாட் அஜர்பைஜான் அப்படிங்கிற ஹேஷ்டேக்ஸ் ட்ரெண்ட் ஆகிருக்கா. இப்போ என்ன அப்படின்னா, இந்தியன் இ காமர்ஸ் நிறுவனங்கள் இருக்காங்களே, மிந்த்ரா, அஜியோ அப்படிங்கிற நிறுவனங்கள்லாம் இனி துருக்கி பொருட்களை விற்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? பாஜகவுடைய முன்னாள் தலைவர் annamalai அவர்கள் இப்ப திமுக மீது கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. annamalai எழுப்பிய இந்த குற்றச்சாட்டு ஒரு பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு டிஎன் பாலிடிக்ஸ்ல. அப்படி annamalai என்ன சொல்லியிருக்காரு? தூத்துக்குடி ஒட்டப்பிடாரம் அருகே பல நூறு ஆண்டுகள் பழமையான அம்மன் சிலையை வெளிநாட்டுக்கு கடத்த முயற்சித்த திமுக ஒன்றிய இளைஞரணி நிர்வாகி விக்னேஷ் அப்படிங்கிற விக்கி மற்றும் அவரது கூட்டாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த விக்னேஷ் என்பவர் ஒட்டப்பிடாரம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையாவுக்கு நெருக்கமானவர் அப்படின்னும், இந்த சிலை கடத்தலில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையாவுக்கும் தொடர்பு இருப்பதாக பொதுமக்கள் புகார் கூறுகின்றனர். ஆனால் திமுகவை சேர்ந்தவர் என்பதாலேயே இந்த சிலை கடத்தல் வழக்கில் திரு சண்முகையா இதுவரை விசாரணைக்கு உட்படுத்தப்படவில்லை அப்படிங்கிறது தெரிய வருது. யாராக இருந்தாலும் முறையான விசாரணை நடத்தி உண்மை குற்றவாளிகள் கண்டறியப்பட வேண்டும். சிலை கடத்தலில் தொடர்புடைய அனைவரும் சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்பட வேண்டும் என வலியுறுத்துகிறேன் அப்படின்னு annamalai அவர்கள் ஒரு பரபரப்பான அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. மறுபடியும் சொல்றேன், தூத்துக்குடி ஒட்டப்பிடாரம் அருகே பல நூறு ஆண்டுகள் பழமையான அம்மன் சிலையை வெளிநாட்டுக்கு கடத்த முயற்சித்த திமுகவுடைய ஒன்றிய இளைஞரணி நிர்வாகி விக்னேஷ் அப்படிங்கிறவரும் அவருடைய கூட்டாளிகளும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த விக்னேஷ் அப்படிங்கிறவர் ஒட்டப்பிடாரம் திமுக எம்எல்ஏக்கு நெருக்கமானவர். இந்த சிலை கடத்தல்ல திமுக எம்எல்ஏக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் புகார் கூறுறாங்க. ஆனா திமுகவுடைய எம்எல்ஏ அப்படிங்கிறதுனாலேயே இந்த சிலை கடத்தல் வழக்கில் சண்முகையா இதுவரை விசாரணைக்கு உட்படுத்தப்படவில்லை அப்படின்னு தெரிய வருது. யாராக இருந்தாலும் முறையான விசாரணை நடத்தி உண்மை குற்றவாளிகள் கண்டறியப்பட வேண்டும். சிலை கடத்தலில் தொடர்புடைய அனைவரும் சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்பட வேண்டும் அப்படின்னு வலியுறுத்துறேன் அப்படின்னு annamalai பரபரப்பான அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இந்த அறிக்கை டிஎன் பாலிடிக்ஸ்ல பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு.
இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.